மிச்சமான இட்லியில் எப்போவுமே இட்லி உப்புமா செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு இட்லியை இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப லேசாக கட் பண்ணிடாதீங்க, ஓரளவுக்கு தின்னாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஆயிலில் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகணும், இல்லைன்னா உங்களுக்கு நிறைய எண்ணெய் குடிக்கும். அதனால ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொன்றா போட்டுடுங்க நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லியை. இப்போ ஆயில் நல்லா காஞ்சிருச்சுங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லியை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, இல்லைன்னா இட்லியில் நிறைய எண்ணெய் குடிச்சிரும். ஃபுல்லாகவே வச்சுருந்து அப்பப்போ திருப்பி விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலர் மாறினோடனே எடுத்து வச்சுக்குங்க. உங்கள்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்து எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு பெப்பர் போட்டுக்குங்க. நான் சால்ட்டு சேர்த்தல, எனக்கு இட்லிலேயே சால்ட்டு கரெக்டாக இருக்கிறங்காட்டி நான் சேர்த்துலைங்க. உங்களுக்கு சால்ட்டு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இது கூட சால்ட்டு வேணாலும் சேர்த்திக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.